வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பிரதோஷ நாளில் பிறந்த மக்களை பற்றிய ஒரு அற்புதமான விஷயத்தை பார்க்கப் போகிறோம். பிரதோஷம் என்பது பகவான் சிவனின் பரம பிரியமான நேரம். அந்த நேரத்தில் பிறந்தவர்கள் யாரென்று பார்த்தீர்கள் என்றால், அவர்கள் வாழ்க்கையிலே சிவனின் அருள் நிரம்பி வழிகிறது. பிரதோஷம் என்பது வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஏகாதசியிற்கு பின் வரும் திராயடாசி தினமாகும். இந்த நேரத்தில் பிறந்தவர்கள் தூய மனசுடனும் ஆன்மீக சிந்தனையுடனும் சமூக சேவையில் ஈடுபட விரும்புவோராகவும் இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையிலே ஒரு விசேஷமான சக்தி காணப்படும். அது பகவான் சிவனின் கிருபை. பிரதோஷத்தில் பிறந்தவர்கள் அமைதியானவர்கள், எதையும் ஆழமாக சிந்திப்பவர்கள். தியானம், ஜெபம், யோகா போன்ற ஆன்மீக வழிகளில் ஈடுபட விரும்புவார்கள். மற்றவர்களுக்கு உதவ விரும்பும் மனதுடையவர்கள். கஷ்டம் வந்தாலும் சிவனை நம்பி பொறுமையுடன் எதிர்கொள்ளும் சக்தி உடையவர்கள். இவர்கள் அருளடைந்தவர்கள் என்பதைச் சொல்வதில் சந்தேகமில்லை. இந்த நேரத்தில் பிறந்தவர்கள் எந்த துறையில் சிறந்து விளங்குவார்கள் தெரியுமா? ஆன்மீக வழிகாட்டிகள், ஆசிரியர் மற்றும் குருவாக, சித்த வைத்தியர் அல்லது ஹீலிங் தொழில்களில், சமூகவியல் ஆலோசகர் அல்லது சமூக சேவை சார்ந்த வேலைகள், இலக்கியம், சங்கீதம் மற்றும் கலாசார பணி சார்ந்த தொழில்கள். ஏனென்றால் இவர்களது மனது எப்போதும் உயர்ந்த நோக்கங்களில்தான் இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் வரும். ஆனால் அந்த ஒவ்வொரு திருப்பத்திலும் சிவனின் கை இருக்கிறது. சில நேரங்களில் தாமதமாகவே சாதனை வரும், ஆனால் அது நிலையான வெற்றி ஆக இருக்கும். இவர்களுக்கு சிவபெருமான் மீது பக்தி இருந்தால் அவர் வாழ்க்கையை மாற்றிவிட முடியும். எனவே நண்பர்களே, நீங்களோ உங்கள் குடும்பத்திலோ பிரதோஷ நாளில் யாராவது பிறந்திருந்தால், அவர் ஒரு அருள் பெற்ற ஆன்மீகம் நிறைந்த ஆளாக இருப்பார் என்பதில் ஐயம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க பிறந்த தேதி எழுதுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சிவாய நம.
Shiva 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 Shiva.
Ade Ananta Shiva
Yogi Mahadeva Yogi Mahadeva.
Ade Ananta Shiva
Mahabali Shiva Mahabali Shiva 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 Shiva.
Ade Ananta Shiva
Yogi Mahadeva Yogi Mahadeva.
Ade Ananta Shiva
Mahabali Shiva Mahabali Shiva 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 Shiva.
Ade Ananta Shiva.